அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பும் கண்ணியமும் நிறைந்த மூன் டிவி நேயர்களே, இது இஃப்தார் நோன்பு திறப்பதற்கு சமீபமான நேரமாக இருக்கின்ற காரணத்தினால் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே கேட்கப்படக்கூடிய துஆக்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஏற்றுக்கொள்கிறான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஹஸ்ரத் சையீதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நேரடியாக உரையாடினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உரையாடிய போது கேட்டார்கள், நான் உன்னிடத்திலே இவ்வளவு மிக நெருக்கமாக சமீபமாக உன்னோடு உரையாடுகின்றேனே, இதைவிட சமீபமாக உன்னோடு யாராவது உரையாடக்கூடியவர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டபோது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொன்னான், ஆம், என்னுடைய அடியார்கள், உம்மத்தே முஹம்மதியாவில் உள்ள என்னுடைய அடியார்கள் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே என்னோடு அவர்கள் உரையாடுவார்கள். அப்படி அவர்கள் என்னிடத்திலே அந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே உரையாடுகின்ற பொழுது எனக்கும் அவர்களுக்கும் மத்தியிலே எந்த விதமான திரைகளும் இருக்காது. உம்மோடு நான் உரையாடுகின்ற போது கூட எழுபதாயிரம் சொச்சம் திரைகள் இருந்தன. ஆனால் அந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே அடியார்கள் கேட்கக்கூடிய அந்த துஆவின் போது எந்த விதமான திரையும் இருக்காது. அவர்கள் வயிறு ஒட்டியவர்களாக, உதடுகள் உலர்ந்தவர்களாக, தாகித்தவர்களாக என்னிடத்திலே பிரார்த்தனை கேட்கின்ற பொழுது நான் அவைகளை அன்போடு ஏற்றுக்கொள்கின்றேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதில் சொன்னான். அந்த ரீதியிலே கண்ணிய மிகுந்த அன்பு நேயர்களே, இந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே நாமும் அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சி கேட்போம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய குறைகள், நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பரிபூரணமான முறையிலே நிறைவேற்றி தருவதற்கு தகுந்தவனாக இருக்கின்றான் என்ற உள்ளார்ந்த நீயத்தோடு அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சுவோம். நிச்சயமாக அல்லாஹு தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்று அங்கீகரிப்பானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அருள் புரிவாயாக. நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்திட்ட சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் அருள் கூர்ந்து மன்னிப்பாயாக. கருணையுள்ள இறைவா, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா.
யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். கருணையுள்ள ரஹ்மானே, நீ மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றாய், மன்னிப்பதை விரும்புபவனாக இருக்கின்றாய். எனவே எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அருள் புரிவாயாக. கருணையுள்ள இறைவா, அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். எங்களுடைய பாவங்கள், சிறிய பாவங்கள், பெரிய பாவங்கள், பகலில் செய்த பாவங்கள், இரவில் செய்த பாவங்கள், ரகசியமாக செய்த பாவங்கள், பகிரங்கமாக செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள், வேண்டுமென்றே செய்த பாவங்கள், அனைத்து பாவங்களையும் உன்னுடைய கருணையினால் மன்னித்து அருள் புரிவாயாக. கருணையுள்ள இறைவா, நாங்கள் இயலாத பாவிகளாக இருக்கின்றோம். இந்த பாவிகளை நீ அருள் கூர்ந்து மன்னிக்காவிட்டால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பவர்கள் யாரும் கிடையாது. எனவே உன்மீது நம்பிக்கை வைத்தவர்களாக, உன்னிடத்திலே சரணடைந்தவர்களாக நாங்கள் பாவ மன்னிப்பு கோருகிறோம். எங்களுடைய பாவங்களை ஏற்று அருள் புரிவாயாக. கருணையுள்ள இறைவா, எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக. எங்களுடைய உடலிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் முற்றிலுமாக நீக்கி அருள்வாயாக. எங்களுடைய உடலிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் எங்களுக்கு நீக்கி ஆரோக்கியமான உடல்நிலையை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. கருணையுள்ள இறைவா, எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய பெற்றோருடைய பாவங்கள், எங்களுடைய மனைவி மக்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரிய பெருந்தகைகள் எங்களிடத்திலே பிரார்த்தனை செய்ய சொல்லி வேண்டிக் கொண்டார்களே, அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அருள் புரிவாயாக. கருணையுள்ள இறைவா, எங்கள் அனைவருக்கும் உன்னுடைய ரஹ்மத்தையும் உன்னுடைய மக்ஃபிரத்தையும் எங்களுக்கு அள்ளி வழங்குவாயாக. கருணையுள்ள இறைவா, இந்த உலகத்திலே நாங்கள் என்ன என்ன தேவைகளுக்காக வேண்டி இருக்கின்றோம் என்பதை நீ நன்கு அறிந்தவனாக இருக்கின்றாய். எங்களுடைய தேவைகளை எல்லாம், ஹலாலான தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவாயாக. நாங்கள் யாரெல்லாம் நோயால் பீடிக்கப்பட்டிருக்கின்றோமோ எங்களுடைய நோய்களை எல்லாம் முற்றிலுமாக எங்களை விட்டு அகற்றி விடுவாயாக. தீராத பிணிகளினால் பீடிக்கப்பட்டிருக்கக்கூடிய எங்களுக்கு இந்த ரமலானுடைய பரக்கத்தால் அந்த நோய்களை எல்லாம் முற்றிலுமாக அகற்றி விடுவாயாக. எங்களிலே இருக்கின்ற முசீபத்துகள், பலாய் முசீபத்துகள், நோய் நொடிகள், கஷ்டங்கள், துன்பங்கள், கவலைகள், தொல்லைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் எங்களை விட்டு முற்றிலுமாக அகற்றி விடுவாயாக. அவைகளிலிருந்து எங்களுக்கு முழுமையான நிவாரணத்தை தந்தருள் புரிவாயாக. எங்களுடைய குழந்தை செல்வங்களெல்லாம் நல்ல கல்வி ஒழுக்கம் பெற்று சீரும் சிறப்பும் பெற்ற நற்பெயர் பெற்ற குழந்தைகளாக அவர்களை ஆக்கி விடுவாயாக. எங்களுடைய குடும்பத்துக்கு மத்தியிலே ஒற்றுமையும் எங்களுடைய குடும்பத்திற்கு மத்தியிலே சந்தோஷத்தையும் மலரச் செய்திடுவாயாக. கருணையுள்ள இறைவா, நாங்கள் யார் யாரெல்லாம் குடும்பங்களோடு கணவன் மனைவியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ எங்களுக்கு மத்தியிலே மனதிலே இருக்கக்கூடிய வேற்றுமைகளை எல்லாம் அகற்றி நாங்கள் ஒற்றுமையோடு சந்தோஷமாக வாழ்வதற்கு அருள் புரிவாயாக. எங்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்தை செல்வச் செழிப்பை தந்தருள்வாயாக. சோதனைகளை விட்டும் எங்களை காப்பாற்றி அருள் புரிவாயாக. கருணையுள்ள இறைவா, எங்களுக்கு இருக்கக்கூடிய தேவைகளையே நீ அறிந்தவனாக இருக்கின்றாய். எல்லா தேவைகளையும் எங்களுக்கு முழுமையான முறையிலே நிறைவேற்றி தருவாயாக.
நாங்கள் பலவீனர்களாக இருக்கின்றோம், எங்களை பலசாலிகளாக ஆக்குவாயாக. நாங்கள் பாவிகளாக இருக்கின்றோம், எங்களை புனிதமானவர்களாக ஆக்குவாயாக. கருணையுள்ள இறைவா, இத்துணை நாட்களாக நோன்பு நோற்று நாங்கள் கடைசி வரை நோன்பு முழுவதையும் பரிபூரணமாக நோற்கக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக எங்களை ஆக்குவாயாக. கருணையுள்ள எங்கள் இறைவா, இந்த நோன்புடைய காலத்திலே எங்களை உன்னுடைய நற்பாக்கியம் பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்திலே சேர்த்தருள்வாயாக. துர்பாக்கியசாலிகளாக எங்களை ஆக்கிவிடாதே யா அல்லாஹ். துர்பாக்கியவான்களுடைய கூட்டத்தை விட்டும் எங்களை அகற்றி விடுவாயாக. கருணையுள்ள இறைவா, இந்த நோன்புடைய பரக்கத்தை கொண்டு எங்களுடைய அமல்களுக்கு அபரிமிதமான நன்மைகளை தந்தருள்வாயாக. எங்களுடைய அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுடைய சிறிய அமல்களாக இருந்தாலும் பெரிய அமல்களாக இருந்தாலும் அதை உன்னுடைய கருணையை கொண்டு ஏற்றுக்கொள்வாயாக. கருணையுள்ள இறைவா, எங்களுடைய குடும்பத்துக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நீக்கி அருள்வாயாக. எங்களுடைய தொழில் துறையில் இருக்கக்கூடிய நஷ்டங்களை எல்லாம் நீக்கி அருள்வாயாக. லாபமான முறையில எங்களுடைய தொழில் நடைபெறுவதற்கு அருள் புரிவாயாக. அதில் இருக்கக்கூடிய தடங்கல்களை எல்லாம் நீக்கி அருள்வாயாக. நாங்கள் கடனினால் பீடிக்கப்பட்டிருக்கின்றோம், வட்டியினால் நாங்கள் பீடிக்கப்பட்டிருக்கின்றோம். எங்களுக்கு கடன் இல்லாத நிம்மதியான வாழ்வை தந்தருள் புரிவாயாக. கடனுடைய தொல்லையை விட்டும் எங்களை முற்றிலுமாக அகற்றி விடுவாயாக. கருணையுள்ள இறைவா, இந்த ரமலானுடைய காலத்திலே எங்களுடைய தேவைகளை எல்லாம் நீ பூர்த்தி செய்தருள்வாயாக. இதனுடைய பொருட்டால் எங்களுடைய வாழ்க்கை தேவைகள் முழுவதையும் சரியான முறையிலே முழுமையான முறையிலே எங்களுக்கு நிறைவேற்றி தருவாயாக. கருணையுள்ள இறைவா, நாங்கள் கேட்கக்கூடிய எங்களுடைய பிரார்த்தனையை உன்னுடைய தனிப்பெரும் கிருபையினால் நீ ஏற்றுக்கொள்வாயாக. ரமலானுடைய பரக்கத்தால் ஏற்றுக்கொள்வாயாக. கருணையுள்ள இறைவா, எங்களுடைய குழந்தை செல்வங்களுக்கு நல்ல கல்வி ஒழுக்கத்தை தந்தருள்வாயாக. எங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு நல்ல ஜோடிகளை சேர்த்தருள்வாயாக. எங்களிலே யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நற் குழந்தை பாக்கியத்தை வழங்கிடுவாயாக. யார் யாரெல்லாம் திருமணம் முடிக்காமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நல்ல பொருத்தமான ஜோடிகளை ஏற்படுத்தி தருவாயாக. கருணையுள்ள இறைவா, எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து எங்களுக்கு சொர்க்கத்தை எங்களுக்கு வாஜிபாக்கி அருள்வாயாக. நரக வேதனையை விட்டும் எங்கள் அனைவரையும் பாதுகாத்தருள்வாயாக. இந்த உலகை விட்டு விடைபிடி விடைபெறக்கூடிய நேரத்திலே உன்னுடைய திருக்கலிமாவாகிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்தவர்களாக விடைபெறக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்பு மிகுந்த நேயர்களே, உங்களுடைய ஊர்களிலே நோன்பு திறப்பதற்காக வேண்டி என்ன நேரம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த நேரத்தின்படி தாங்களுடைய ஊர்களிலே தாங்கள் நோன்பு திறந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நம்முடைய அனைவருடைய பிரார்த்தனையும் ஏற்று அங்கீகரிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.